அரசாங்க வேலைக்கு போகணுமா? அப்போ இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது உங்கள் FRIENDS ACADEMY, அதாவது அரசு பொது தேர்வுக்கான முக்கியமான வினாவிடைகள் இங்கே உள்ள தரப்பட்டிருக்கு. ஓகேவா? சிக்ஸ்த்தில் வரலாற்று பகுதியில் மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும் அந்த பாடத்துலேருந்து இன்னைக்கு நம்ம கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாவீரர் எப்போது எல்லையற்ற அறிவை அடைந்தார்? அதாவது இந்த மகாவீரர் அப்படிங்கிறவரு எப்போது எல்லையற்ற அறி எல்லையற்ற அறிவை அடைந்தார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ பனிரெண்டு ஆண் பன்னிரெண்டரை ஆண்டு தவம், தவத்திற்கு பின்னாடி, அடுத்து பத்து ஆண்டு தவத்திற்கு பின்னாடி, அடுத்து பதினொன்று ஆண்டு தவத்திற்கு பின்னாடி, அடுத்து ஆறு ஆண்டு தவத்திற்கு பின்னாடின்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல எந்த ஆப்ஷன் மகாவீரர் எல்லையற்ற அறிவை அடைந்தார் அப்படின்னு பார்க்கும்போது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பனிரெண்டரை ஆண்டு தவம், தவத்திற்கு பின் மகாவீரர் எல்லையற்ற அறிவை அடைந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அறிவை அடைதல் என்ற நிலைக்கு பெயர் என்ன? அதாவது அறிவை அடைதல் அப்படிங்கிற நிலைக்கு இந்த சமண மதத்தோட பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முக்தி அடைதல், ஞானம் பெறுதல், கைவல்ய, மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அறிவை அடைதல் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கைவல்ய. இந்த கைவல்ய அப்படிங்கிற வார்த்தை தான் எனது அறிவை அடைதல் என்ற நிலைக்கு பெயர் அப்படின்னு சொல்லி ஆன்சரா இங்க தரப்பட்டிருக்கு. ஓகேவா? மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மகாவீரர் தவத்திற்கு பின் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? அதாவது இந்த மகாவீரர் தவத்திற்கு பின்னாடி எப்படி அழைக்கப்பட்டார்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த பேர் வச்சு அழைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜினா, ஜூனாகான், கௌதமர், மேற்கண்ட அனைத்தும். அதாவது ஜினா, ஜூனாகான், கௌதமர், மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜூனாகான் கட்டாயம் வராது, கௌதமர் கட்டாயம் வராது, மேற்கண்ட அனைத்தும் கட்டாயம் வராது. அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் ஏ ஜினா. ஜினான்னு தான் அவரோட தவத்திற்கு பின்னாடி மகாவீரர் ஜினா என்று அழைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நாலாவது கொஸ்டின், மகாவீரரை பின்பற்றியவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மகாவீரரை பின்பற்றியவங்க எப்படி அழைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? துறவிகள், சைவர்கள், சமணர்கள், பிராமணர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதாவது இந்த காட்டில் தங்கி படிப்பு சொல்லி கொடுக்குறவங்க தான் துறவிகள். ஓகேவா? சம சைவ சமயத்தை பின்பற்றவங்க சைவர்கள். சமணர்கள் யாரா இருந்திருப்பாங்க? அப்போ சமண சமயத்தை பின்பற்றவங்களா இருந்திருப்பாங்க. பிராமணர்கள் வந்து கோயில்கள்ல அர்ச்சகர்களா இருந்திருக்காங்க. ஓகேவா? இப்போ ஆப்ஷன் சி சமணர்கள் அப்படிங்கிறவங்க தான் மகாவீரரை பின்பற்றியவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஐந்தாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மகாவீரரின் போதனைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன?
அதாவது இந்த மகாவீரரோட போதனைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திரிரத்தினம் அல்லது மூன்று ரத்தினம், திரிபீடகம், கர்மா, மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது இந்த மகாவீரரோட போதனைகள் அப்படின்னு பார்க்கும்போது இங்க ஆன்சர் எதுவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ திரிரத்தினம் அல்லது மூன்று ரத்தினம் மகாவீரரோட போதனைகள் என்று அழைக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மகாவீரரின் போதனைகள் எத்தனை? அதாவது மகாவீரரோட போதனைகள் எத்தனை அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. இரண்டு, ஒன்று, மூன்று, நான்கு. அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல மகாவீரரோட போதனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூன்று, மகாவீரரின் போதனைகள் மூன்று அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது கொஸ்டின், சமணம் எத்தனை பிரிவுகளாக பிரிந்தது? அதாவது சமணம் ரெண்டு எத்தனை பிரிவா பிரிஞ்சிருக்கு? ஒவ்வொரு மதமும் உருவாகும், அடுத்து ஒவ்வொரு பிரிவா பிரிஞ்சு போயிடுவாங்க. அதே மாதிரி இந்த சமணத்துல எத்தனை பிரிவா பிரிஞ்சு போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அதாவது சமண சமயம் இரண்டு பிரிவுகளாக, ஆப்ஷன் பி இரண்டு பிரிவுகளாக பிரிந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? சமண மதம் இரண்டு பிரிவுகளாக பிரிந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், சமணத்தின் பிரிவுகள் எவை? அதாவது சமணத்தோட பிரிவுகள் எது, அந்த ரெண்டு பிரிவுகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மகாயானம், கீனயானம், திகம்பரர், ஸ்வேதம்பரர், மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் சி திகம்பரர், ஸ்வேதம்பரர் தான் இந்த சமணத்தின் பிரிவுகள் என்று அழைக்கப்படுகின்றன சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை விடுதலை பெறுதல் எது? அதாவது பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுதல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்மீகம், சமயம், மோட்சம், மேற்கண்ட அனைத்தும் அப்படி சொல்லியிருக்காங்க. இதுல எது ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுதல் அப்படின்னா ஆப்ஷன் சி மோட்சம் அப்படிங்கிறது தான் ஆன்சரா இங்க கொடுத்துருக்காங்க. பிறப்பு இறப்புல இருந்து விடுதலை பெறுதல், அந்த சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுதல் மோட்சம் எனப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பத்தாவது கொஸ்டின், மகாவீரரின் தலைமை சீடரும் அவரது போதனைகளை தொகுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது மகாவீரருக்கு ஒரு தலைமை சீடர் இருந்திருப்பாரு, அவர் அவர் வந்து மகாவீரரோட போதனைகளை தொகுத்தர் தொகுத்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா கௌதம சுவாமி, ரிஷபர், பார்சவநாதர், மேற்கண்ட அனைவரும் கொடுத்திருக்காங்க. இதுல ஆன்சர் ஆப்ஷன் ஏ கௌதம சுவாமி அப்படிங்கிறவர் தான் மகாவீரரோட போதனைகளை தொகுத்திருப்பாரு, தலைமை சீடராகவும் இருந்திருப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினொன்னாவது கொஸ்டின், கௌதம சுவாமி தொகுத்த போதனைகளின் பெயர் என்ன?
அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. புராணங்கள், ஆகம சித்தாந்தம், இதிகாசங்கள், மேற்கண்ட அனைத்தும். அதாவது இங்க நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அதுல கௌதம சுவாமி தொகுத்த போதனைகளின் பெயர் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் பி ஆகம சித்தாந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பண்டைய தமிழ் இலக்கியங்கள் சமணத்தை எவ்வாறு குறிப்பிடுகின்றன? அதாவது பண்டைய தமிழ் இலக்கியங்கள் சமணத்தை வந்து எப்படி குறிப்பிடுது அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் இருக்காங்க. அதுல ஜைனம், புத்தம், சைவம், கன்ஃபியூசியஸ். இதை அழகா கண்டுபிடிச்சலாம். ஆப்ஷன் ஏ ஜைனம். அதாவது பண்டைய தமிழ் இலக்கியங்கள் வந்து சமணத்தை ஜைனம் என்று குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சமணர் மலை எந்த மாவட்டத்தில் உள்ளது, எத்தனை கிலோமீட்டர்ல உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த மாவட்டத்துல அங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர்ல உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மதுரை பதினைந்து கிலோமீட்டர், திருச்சி பத்து கிலோமீட்டர், திருநெல்வேலி பதினோரு கிலோமீட்டர், தூத்துக்குடி பன்னிரெண்டு கிலோமீட்டர். இந்த நாலு மாவட்டத்துல எந்த மாவட்டத்துல சமணர் மலை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மதுரை பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில், மதுரையில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கிராமத்துல இருக்கும். ஓகேவா? அது அடுத்த கொஸ்டினா வரும். அப்போ சமணர் மலை மதுரை மாவட்டத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினாலாவது கொஸ்டின், மதுரையில் எந்த கிராமத்தில் சமணர் மலை உள்ளது? அதாவது அந்த மதுரையில பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் எந்த கிராமத்துல சமணர் மலை உள்ளது அப்படின்னு கொஸ்டின் வந்திருக்கு. கீழ குயில்குடி, பேய்கரும்பு, நெல்லை, காந்தி நகர். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுல ஆப்ஷன் ஏ கீழ குயில்குடி, மதுரையில இருந்த கிராமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழ குயில்குடி, இங்கதான் சமணர் மலை உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மதுரையில உள்ள கீழ குயில்குடியில தான் சமணர் மலை உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின், சமணர் குகைகள் மதுரையில் எந்த கிராமத்தில் உள்ளது? அதாவது சமணர் குகைகள், இது வந்து சமணர் குகைகள்னு கேட்டிருக்காங்க. அந்த மதுரை மாவட்டத்துல எந்த கிராமத்துல உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீழ குயில்குடி, அரிட்டாப்பட்டி, நெற்கட்டும் செவல், மஞ்சள் நதி அப்படின்னு சொல்லி நாலு பகுதி கொடுத்துருக்காங்க. அதுல சமணர் குகைகள் உள்ள பகுதி எந்த கிராமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல சமணர் குகைகள் உள்ளது அப்படின்னு சொல்லி இங்க ஆன்சரா தரப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்து பதினாறாவது கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலிஞ்ச மலையின் ஒரு பகுதியில் எந்த சமணர் குகைகள் உள்ளன? அதாவது கலிஞ்சமலை, அந்த மதுரை மாவட்டத்துல கலிஞ்சமலை, அந்த அரிட்டாப்பட்டி கிராமத்துல கலிஞ்சமலை அப்படின்னு பாக்குறோம். அந்த கலிஞ்சமலை பகுதியில எந்த சமணர் குகைகள் உள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாண்டவர் படுக்கையா, கல்வெட்டுகளா, நினைவு சின்னங்களாவா, செப்பேடுகளா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது கலிஞ்சமலையின் ஒரு பகுதியில் சமணர் குகைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ பாண்டவர் படுக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பாண்டவர் படுக்கை அப்படிங்கிறது தான் சமணர் குகைகளா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, சமண துறவிகள் வாழ்ந்த இடங்கள் எது? அதாவது சமண துறவிகள் எங்க வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி எந்த இடத்துல வாழ்ந்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. குகைகள், மலைகள், அறவோர் பள்ளி, மதுரை. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நாலு ஆப்ஷன்ல எந்த இடத்துல சமண துறவிகள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சி அறவோர் பள்ளி அப்படிங்கிற இடத்துல சமண துறவிகள் வாழ்ந்த இடங்களா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அறவோர் பள்ளி என்பது சமண துறை துறவிகள் வாழ்ந்த இடம் என்று எந்த நூல் குறிப்பிடுகிறது? அதாவது அறவோர் பள்ளி என்பது சமண துறவிகள் வாழ்ந்த இடம் அப்படின்னு எந்த நூல் குறிப்பிடுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. மணிமேகலை, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம். நாலு நூல்கள் கொடுத்துருக்காங்க. அதுல இல்ல ஆப்ஷன் ஏ மணிமேகலை அப்படிங்கிற நூல் தான் அறவோர் பள்ளி என்பது சமண துறவிகள் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், கோவலனும் கண்ணகியும் மதுரை செல்லும் வழியில் சமண பெண் துறவியான யாரை சந்தித்தனர் கேட்டிருக்காங்க. கோவலனும் கண்ணகியும் மதுரை நோக்கி செல்லும் போது எந்த சமண பெண் துறவியை சந்திச்சாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவுந்தியடிகள், மைத்ரேயி, கார்கி, மணிமேகலை. அதாவது கவுந்தியடிகள், மைத்ரேயி, கார்கி, மணிமேகலை. ஆப்ஷன் ஏ கவுந்தியடிகள் அப்படிங்கிற பெண் துறவியை தான், சமண பெண் துறவியை தான் கோவலனும் கண்ணகியும் சந்திச்சிருப்பாங்க. ஓகேவா? அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகளை சந்தித்ததாக எந்த நூல் குறிப்பிடுகிறது? அதாவது கோவலனும் கண்ணகியும் அந்த சமண பெண் துறவியான கவுந்தியடிகளை சந்தித்ததா எந்த நூல் குறிப்பிடுகிறதுன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மணிமேகலை, குண்டலகேசி, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி. இதுல ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம் அப்படிங்கிற நூல் தான் கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகளை சந்தித்தனர் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகார நூல் சொல்லியிருக்கு. ஓகேவா? அடுத்து இருபதாவது கொஸ்டின், சமண மடாலயங்கள் எங்கெங்கே அமைந்துள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? புகார், உறையூர், மதுரை, வஞ்சி, காஞ்சிபுரம், மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு சொல்லி நாலு ஐந்து ஊர் கொடுத்து அதை மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு அஞ்சா நாலாவது ஆப்ஷனா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ சமண மடாலயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐந்து ஊர்கள்லையுமே இருந்திருக்கும். புகார், உறையூர், மதுரை, வஞ்சி, காஞ்சிபுரம். ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும் அப்படிங்கிறது என்னது? சமண மடாலயங்கள் அமைந்துள்ள இடம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபத்தி ஒன்னாவது கொஸ்டின், சைன காஞ்சி காஞ்சிபுரத்தில் உள்ள எந்த கிராமத்தில் பழமையான சமண கோவில்கள் உள்ளன அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த சைன காஞ்சி அப்படிங்கிற இடத்துல காஞ்சிபுரத்துல எந்த கிராமத்துல பழமையான சமண கோவில்கள் இருந்தனன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருப்பரங்குன்றம், திருப்பருத்தி குன்றம், திருவாரூர், திருச்சி. அதாவது ஆப்ஷன் பி திருப்பருத்தி குன்றம் அப்படிங்கிற ஊர்ல தான் இந்த சைன காஞ்சி காஞ்சிபுரத்துல உள்ள கிராமத்துல பழமையான சமண கோவில்கள் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.